தமிழ்நாட்டில் நான்கு வழிச்சாலை அமைக்க மத்திய அரசு ஆயிரத்து முன்னூற்றி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. ராணிப்பேட்டை முதல் ஆந்திர எல்லை வரை இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு நெடுஞ்சாலை அமைக்க இந்த நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்த நெடுஞ்சாலை நான்கு வழிச்சாலையாக இருக்கும் எனவும் இரு மார்க்கமும் இரண்டு வழி சர்வீஸ் சாலைகளை இது கொண்டிருக்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நான்கு பெரிய பாலங்கள், இரண்டு ரயில்வே மேம்பாலங்கள் அமைக்கவும் திட்டமிட்டுள்ளதாக கூறியுள்ள நிதின் கட்கரி, இந்த சாலை சென்னை மற்றும் பெங்களூரு, திருப்பதி மற்றும் வேலூர் நகரங்களுக்கு இடையேயான இணைப்பை மேம்படுத்தும் என தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டையில் சிறப்பு பொருளாதார மண்டலம் அடுத்த ஆண்டு நிறைவடையும் நிலையில் இந்த திட்டம் அப்பகுதியில் பொருளாதார வளர்ச்சியை உறுதி செய்யும் எனவும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.